வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மல்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமலாக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தி ஒரு நபர்களின் விவரங்களுடன் வெளியான அறிக்கை. முல்லைத்தீவில் பெண்ணின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி நகை பறிப்பு, கொள்ளையர்களை துரத்தி பிடித்த கிராம மக்கள். போலீசாருக்காக திறக்கப்பட்ட நவீன அழகு கலை நிலையம். நிறுத்தப்பட்ட இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்த கோரி திருகோணமலையில் போராட்டம். திருகோணமலை நகர் பகுதியில் திடீர் சுற்றி வளைப்பு, பதினைந்து கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. நச்சு வாசனை திரவியத்தை முகர்ந்து பாடசாலை மாணவர்களுக்கு ஏற்பட்ட கதி. நாகப்பாம்பு தீண்டி நான்கு வயது சிறுவன் பலி. மட்டக்களப்பில் குப்பை கழிவகற்றும் வாகனத்தில் கூட்டத்திற்கு சென்ற தவிசாளர்கள். நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்த எதிர்க்கட்சி எம்பிகள் சுஜீவ சேனசிங்கவுக்கு பிணை. பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் விசேட உத்தரவு.
யாழ்ப்பாணத்தில் காணாமலாக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தி ஒரு பேர் குறித்து விவரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியிடப்பட்டுள்ளது.
இந்த அறிக்கை செம்மணியில் மனித எலும்புக்கூடுகளை இனங்காணுவதற்கு ஒரு திருப்புமுனையாக அமையலாம் என்று நம்பப்படுகிறது. வடக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட நால்வர் கொண்ட குழுவினால் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காணாமலாக்கப்பட்டவர்களில் தொன்னூற்றி ஐந்து வீதத்துக்கும் அதிகமானோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு கால பகுதியில் யாழ் பிரதேசத்திலிருந்து சீருடை தரப்பினரால் வலிந்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று தெரிகின்றது. அவர்களின் முழு பெயர், விவரம், விலாசங்கள் உள்ளிட்ட பதிவுகளுடன் இந்த அறிக்கை உள்ளதால் அவர்களது உறவுகளின் மரபணுக்களை இப்போது செம்மணி புதைகுழியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் மரபணுகளோடு ஒப்பிடுவதன் மூலம் அந்த மனித எச்சங்களுக்கு உரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்று நம்பப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு கால பகுதியில் யாழ் பிரதேசத்தில் பல நூற்றுக்கணக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளை இப்போது செம்மணி மனித புதைகுழியிலிருந்து அகழ்ந்து மீட்கப்படுகின்றன என கருதப்படும் நிலையில் அவற்றை அடையாளம் காண்பதற்கான ஒரு திருப்புமுனையாக இந்த விசாரணை அறிக்கை விவரம் அமையும் என்று கருதப்படுகிறது. இந்த விசாரணை அறிக்கையின் ஒரு பிரதியை தம் கைவசம் பெற்றுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அதனை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலம் அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிட செய்யும் அழுத்தத்தை கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார் எனவும் தெரிகின்றது. சுமார் இருநூற்றி பத்து பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை பல காணாமலாக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் சுருக்க விவரங்களையும் உள்ளடக்கியிருக்கின்றது குறிப்பிடத்தக்கது.
மன்னார் பஜார் பகுதியில் சம உரிமைகளை வெல்வோம், இனவாதத்தை முடிவுக்கு கொண்டு வருவோம் எனும் துணைப்பொருளில் வடிவமைக்கப்பட்ட எதிர்ப்பு பதாகையில் பொதுமக்கள் இன்றைய தினம் கையெழுத்திட்டுள்ளனர்.
இந்த கையொப்பம் சேகரிக்கும் நிகழ்வினை சம உரிமை இயக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி வழங்கு, இன்னொரு அடக்குமுறை சட்டம் வேண்டாம், பயங்கரவாத தடைச்சட்டத்தை உடனடியாக ரத்து செய், அனைத்து தேசிய இனங்களுக்கு சம உரிமைகளை உறுதி செய்யும் அரசியல் அமைப்பிற்காக போராடுவோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பொதுமக்கள் இந்த எதிர்ப்பு பதாதையில் கையொப்பமிட்டனர். இதில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்து தமது கையொப்பத்தை பதிவு செய்தனர்.
மட்டக்களப்பில் பிரதேச சபைக்கு சொந்தமான குப்பை கழிவகற்றும் உளவியந்திரத்தில் தவிசாளர்கள் இருவர் சென்றுள்ள காணொளி தற்போது வைரலாகி வருகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி பிரதேச சபை மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபை ஆகிய சபைகளின் தவிசாளர்களே இவ்வாறு குப்பை அகற்றும் வாகனத்தில் சென்றுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் சுற்றுச்சூழல் அமைச்சரின் தலைமையிலான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவே செங்கலடி பிரதேச சபை மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர்கள் குப்பை அகற்றும் வாகனத்தில் சென்றுள்ளனர். செங்கலடி மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபைகளுக்கான வாகனங்கள் இதுவரையில் வழங்காத நிலையில் கழிவகற்றும் உளவு இயந்திரத்தில் செங்கலடி மற்றும் வாழைச்சேனை பிரதேச சபையின் தவிசாளர்கள் கூட்டத்திற்கு சென்றனர்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் குழு இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு படையெடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவின் வாகனம் ஒன்று தொடர்பான வழக்கு இன்று கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். இதன் காரணமாக சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் எதிர்க்கட்சி எம்பிகள் நீதிமன்றத்தை நோக்கி படையெடுத்துள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், எதிர்க்கட்சி எம்பிகளான மனோ கணேசன், தயாசிரி ஜெயசேகர, ரஞ்சித் மத்தும பண்டார, லக்ஷ்மண் கிரியல்ல, மரிக்கார், ஹர்ஷ டி சில்வா, பழனி திகாம்பரம், முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட பலரும் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்ததுடன் உதயகம்மன்பில, கபீர் காசிம் உள்ளிட்ட மேலும் பலரும் சுஜீவ சேனசிங்கவிற்கு ஆதரவு தெரிவித்து நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தனர். இந்த நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜரான முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சுஜீவ சேனசிங்கவை இன்று பிணையில் விடுவிக்க கோட்டை நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக கூறப்படும் மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கின் மேலதிக விசாரணையை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்று சாட்சியம் அளிக்க திட்டமிட்டிருந்த சாட்சி நீதிமன்றத்தில் ஆஜராகாததால் வழக்கில் சாட்சியங்களை ஆய்வு செய்வதற்கு மற்றொரு திகதியை வழங்குமாறு வழக்கு தொடுப்பவர் தரப்பில் ஆஜரான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க நீதிமன்றத்தை கோரினார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சம்பந்தப்பட்ட வழக்கில் சாட்சியங்களை மேலும் விசாரிப்பதை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க உத்தரவிட்டார். ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கொழும்பு ராணுவ தலைமையகத்தில் அப்போதைய ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை இலக்கு வைத்து தற்கொலை தாக்குதல் மூலம் படுகொலை செய்ய சதி செய்தமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைகளில் உள்ள மேலதிக ஆசிரியர்கள் தொடர்பான அறிக்கைகளை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது.
குறைந்த மாணவர் எண்ணிக்கையை கொண்டு சில கிராமப்புற பாடசாலைகளில் அதிகளவான ஆசிரியர்கள் இருப்பதாக கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். ஆசிரியர் பற்றாக்குறையை கொண்டு பிற பாடசாலைகள் உள்ளதாகவும் இந்த பற்றாக்குறை நாடளாவிய ரீதியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அடுத்த ஆண்டு ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப நாடு முழுவதும் ஆசிரியர்களை முறையாக மறுபகிர்வு செய்ய கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வீதியால் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட சம்பவம் முள்ளியவளை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மதி மைதானத்திற்கு அருகாமையில் இரவு ஏழு மணியளவில் வீதியால் பயணித்த போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியினை வைத்து மிரட்டி நான்கரை பவுன் தங்க சங்கிலியை பறித்துக் கொண்டு தப்பி சென்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக குறித்த கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தருமபுரம் விஸ்வமடு பகுதியினை சேர்ந்தவர்களை கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் முன்னெடுக்கப்பட உள்ளன.
யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கருப்பு ஜூலை இருபத்தி அஞ்சாம் நாள் குரலற்றோரின் குரல் அமைப்பால் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா பொது நினைவேந்தல் நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் திகதிகளில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைச்சாலைகளுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் முப்பது ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி சிதை சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனஈர்ப்பு போராட்டமும் குடிமக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்தேர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்திலேயே சமூகத்தின் பெயரில் சிறைவாடும் எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெற்று கிடைக்கப்பெறும் எனும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. மனித நேயம் கொண்ட நல்லுள்ளங்கள் ஒருங்கிணைந்து முன்னெடுப்புகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலான உதவிகளை விடுதலைக்கான திறவுகோள்களை கனதியாக்குவோம் என்கின்ற உண்டியல் திட்டத்தின் ஊடாக மனமுவந்து நல்க வேண்டுமென அன்பு உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம்.
போலீஸ் களப்படை தலைமையகத்தில் டுசிரி என்ற நவீன அழகுக்கலை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது.
போலீஸ் சேவை பெண்கள் பிரிவின் முயற்சியால் உருவாக்கப்பட்ட அழகுக்கலை நிலையம் போலீஸ் மாதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவின் தலைமையில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. சிறிது காலமாக போலீஸ் அதிகாரிகள் மட்டுமே இங்கு சலுகை விலையில் சேவையை பெற முடிந்தாலும் இனிமேல் பெண் போலீஸ் அதிகாரிகள், போலீஸ் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இங்கு வருகை தரும் வெளித்தரப்பினருக்கும் அழகுக்கலையை சலுகை விலையில் செய்ய முடியும். போலீஸ் அதிகாரிகளின் குடும்பங்களைச் சேர்ந்த அனுபவம் வாய்ந்த உறுப்பினர்களுக்கு இங்கு பணிபுரிய வாய்ப்பு வழங்கப்படுவது சிறப்பம்சமாகும்.
திருகோணமலை கோமரங்கடவல பிரதேச செயலகத்தில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற நேரத்தில் மாவட்ட செயலகத்தால் நிறுத்தப்பட்ட இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என தெரிவித்து இன்று காலை கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
பிரதேச செயலக நுழைவாயிலை மறைத்து பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் தமது கோரிக்கை அடங்கிய சுலோகங்களை ஏந்தி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மி மெனே வருகை தந்து போராட்டத்தில் ஈடுபட்டு பிரதேச செயலக உத்தியோகத்தர்களோடு கலந்துரையாடியதோடு இது தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களோடு பேசுவதாக தெரிவித்ததை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டோர் அங்கிருந்து கலைந்து சென்றனர். முறையான நடைமுறைப்படுத்தப்பட்ட இடமாற்றம் அவசியம் தேவை என்று இன்று அனைத்து உத்தியோகத்தர்களும் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
திருகோணமலை நகர சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள முப்பத்தி மூன்று வியாபார நிலையங்களில் திடீர் சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருகோணமலை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை அதிகாரிகளின் வழிநடத்தலில் இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி மட்டக்களி, மட்கோ நீதிமன்ற வீதி, தபால் கந்தோர் வீதி போன்ற பிரதேசங்களில் உள்ள முப்பத்தி மூன்று வியாபார நிலையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சுகாதார நடவடிக்கைகளை பேணாத பதினைந்து கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக திருகோணமலை பிராந்திய சுகாதார சேவைகள் வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்தார். போரால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டங்களுக்கு கனடாவும் தம்மால் முடிந்த ஒத்துழைப்பை வழங்கும் என அந்நாட்டு தூதுவர் உறுதிப்படுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இந்த தகவலை வெளிப்படுத்தியுள்ளார். இலங்கைக்கான கனடா தூதுவருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஜே ரஜீவன், ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு இன்று நடைபெற்றது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் தற்போதைய நிலைவரம், காணி பிரச்சினை, வடக்கை இலக்காக கொண்டு அமையவுள்ள முதலீட்டு வலயங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கு கிழக்கை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு கனடாவும் உதவி நல்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதற்கு கனடா தம்மால் முடிந்த ஒத்துழைப்புகளை வழங்கும் என தூதுவர் பதிலளித்துள்ளார். அதேபோல கனடாவில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் முதலீடுகள் செய்வதற்கான சூழல் பற்றியும் பேசப்பட்டன. தலவாக்கலை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மூன்று மாணவர்கள் நச்சுத்தன்மை வாய்ந்த வாசனை திரவியத்தை முகர்ந்ததால் திடீர் சுகையினமுற்று லிந்துலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
தரம் ஆறில் கல்வி கற்கும் மூன்று மாணவர்களே இன்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். நச்சுத்தன்மை வாய்ந்த வாசனை திரவியத்தை முகர்ந்ததன் காரணமாக இந்த மாணவர்கள் தலை சுற்றல், தலைவலி, குமட்டல், வாந்தி பேதி மற்றும் சுவாசிப்பதில் சிரமம் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக லிந்துலை பிரதேச பிராந்திய வைத்தியசாலையின் மாவட்ட வைத்திய அதிகாரி அசேல மல்லவாராச்சி தெரிவித்துள்ளார். அத்தோடு மாணவர்களின் உடல்நிலை மோசமானதாக இல்லை எனவும் வைத்திய அதிகாரி தெரிவித்தார். குறித்த பாடசாலையில் தரம் ஆறில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் பாடசாலைக்கு வாசனை திரவியம் ஒன்றை கொண்டு சென்றதாகவும் அதனை ஏனைய மாணவர்களுக்கும் பூசியதாலேயே அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இளம் தலைமுறையினர் குழந்தை பெறுவதை ஒத்திவைப்பதால் இலங்கையில் பிறப்பு வீதம் கடுமையாக சரிந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக சனத்தொகை அறிக்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இளம் தம்பதிகள் அதிக குழந்தைகளை பெற விரும்பினாலும் நிதி உறுதியற்ற தன்மை, தொழில் பாதுகாப்பின்மை மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் அவற்றை ஊக்கப்படுத்துவதில்லை. இது நாட்டை ஒரு கருவுறாமை பொறிக்குள் தள்ளுகிறது என்று அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் தரவுகளின்படி தேசிய கருவுறுதல் வீதம் தற்போது ஒரு பெண்ணுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது குழந்தை என்ற விகிதத்தில் முந்தைய நிலைக்கும் குறைவாக உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். ஹங்குரன்கெத்த உடகலவுட பிரதேசத்தில் நாகப்பாம்பு தீண்டியதால் நான்கு வயது சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவனின் பெற்றோர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த வேளையில் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை நாகபாம்பு தீண்டியுள்ளது. இதனால் சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்துக்கு உடனடியாக கை வைத்தியம் செய்யப்பட்டது. எனினும் அது பலனளிக்காத காரணத்தால் பெற்றோர் டிகிலகஸ்கட வைத்தியசாலையில் சிறுவனை அனுமதித்துள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறுவனுக்கு அளிக்கப்பட்ட கை வைத்தியத்தின் போது விஷம் மேலேறாமல் இருப்பதற்காக இறுக்கமாக கட்டு போடப்பட்ட காரணத்தினால் இரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உரிய வேளையில் சரியான முறையில் சிகிச்சை வழங்கப்பட்டிருந்தால் சிறுவனை காப்பாற்றியிருக்க முடியும் என வைத்தியர்கள் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.